Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு அதிகாலை நாலு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு நமக்கு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. இன்னைக்கு நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதி இருக்கு. நாளைக்கு காலையில ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சாலே போதும், உங்க வீட்டுல பணம் தாண்டவம் ஆடும்னே சொல்லலாம். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் படிப்படியா குறையறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பயும் போல இந்த வீடியோலையும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இதை தவிர வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த ஏகாதசி திதி இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு சூரிய உதய நேரம் வரைக்கும் இருக்கிறனால இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை ஒண்ணு இன்னைக்கு நீங்க செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நாளைய நாள்ல நீங்க செய்யலாம். சரி, இப்போ இது என்ன பரிகாரம்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்குரிய பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். செல்வ வளம் பெருகிறதோட மட்டும் இல்லாம நோய் நொடிகளும் குறையும். அந்த வகையில இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் இன்னைக்கு ஜூன் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாசம் மூணாம் தேதி. இன்னைக்கு அதிகாலை நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் தசமியும் அதுக்கப்புறமா ஏகாதசி திதியும் இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் மத்தியானம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் சித்திரையும் அதுக்கப்புறமா சுவாதி நட்சத்திரமும் இருக்கு. இன்னைக்கான யோகம் நைட்டு ஒன்பது மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் பரிகம், அதுக்கப்புறமா சிவம் யோகமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான கரணம் அதிகாலை நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் கரசையும், சாயங்காலம் அஞ்சு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும் வனிசை கரணமும் அதுக்கப்புறமா பத்திரை கரணமும் நமக்கு இருக்கு. நம்ம சேனல்ல நேத்து ரெண்டு சகோதரிகள் பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்திருக்காங்க. அதோட ஸ்கிரீன்ஷாட்டை இங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை சொன்ன உடனேயே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ஒரு சகோதரி ஹாப்பியா நமக்கு ஷேர் பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு சகோதரி நம்ம சேனல்ல சொல்ற பரிகாரங்கள் எல்லாத்தையும் செஞ்சு அவங்களுக்கு தேவையான ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைச்சிட்டதா நன்றிய சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்ணிருக்காங்க. சரி, இப்போ வளர்பிறை ஏகாதசி இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பார்க்கலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். இந்த தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கண்ணாடி டம்ளரை நீங்க எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் எல்லாமே பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதை இந்த பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தியும் இந்த கண்ணாடிக்கு ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். அதனால கண்ணாடியால ஆன பொருட்களை பயன்படுத்தி நம்ம பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கிண்ணத்தை பயன்படுத்திக்கோங்க. இது ரெண்டுமே எங்க கிட்ட இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். உங்க வீட்டுல ஆர்ஓ வாட்டர் எல்லாம் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலா இருக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுலதான் உயிர் சக்தி அதிகமா இருக்கும். அடுத்ததா நமக்கு இந்த பரிகாரத்துக்கு ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஒரு ரெண்டு துண்டு கிராம்பு, மொட்டுக்கள் உடையாத கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஏலக்காய்களையும் எடுத்துக்கோங்க. விரிசல் விடாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் செய்யலாம். பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லும் போது கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வேலையில சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, இப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி உடனடியா அது சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்க செய்யலாம். இது இன்னமுமே தொழில் அபிவிருத்திய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டுட்டவங்க நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தாராளமா செய்யலாம். அதாவது காலையில நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. எப்பயும் போல பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுக்கோங்க. மத்தவங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கிண்ணத்துல ஃபுல்லா தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இருக்கிற எல்லா ஏஞ்சல் நம்பர்லயும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் இது. அதனாலதான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். சரி, இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீர் நிரப்பிக்கிட்டு நீங்க ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பர் எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலைய அந்த தண்ணீருக்குள்ள போட்டுருங்க. கூடவே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இந்த பொருட்களையும் அந்த தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. ஏலக்காய ஒன்னு ரெண்டா தட்டிட்டு இந்த தண்ணீரோட நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், பிரியாணி இலையில ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா நாம தண்ணீர்ல போடும் போது அந்த நம்பர் அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. கண்டிப்பா அது அழியதான் செய்யும். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்படி இந்த தண்ணீரை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. அந்த பிரியாணி இலையையும் ஏலக்காயையும் கிராம்பையும் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு செடிக்கு அடியிலையோ மரத்துக்கு அடியிலையோ கூட இந்த ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலைய நீங்க தாராளமா போடலாம். இதுல மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா அத செடிக்கோ மரத்துக்கோ ஊத்திடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியில இப்ப நான் சொன்ன இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.